நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேயே சுதந்திரம் அடைஞ்சிருச்சு. மக்கள் பூரா சந்தோஷமாக தான் இருக்கீங்க. ஆனால் எனக்கு மாத்திரம் இன்னும் சுதந்திரமே கிடைக்கல. ஒரு வீடியோ போட முடியலை, ஒரு ரீல்ஸு பண்ண முடியலை. ரெண்டு நாளாக எல்லாத்தையும் அடக்கி ஒடுக்கிட்டு அமைதியாக இருந்தா. ஏதோ இவளும் திருந்திட்டா நல்லவளாயிட்டாளே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இன்றைக்கி காலையிலேருந்து பல பஞ்சாயத்துகள். ஒரே ஒரு சாங்கு ஷார்ட்ஸ் ரீல்ஸை பார்த்துக்கிட்டே இருந்தேன். தென்பாண்டி தமிழேன்னு சொல்லி ஒரு பாட்டு, அண்ணன் தங்கச்சி பாட்டு. அந்த பாட்டு வந்துச்சு. சரி, நானும் என் தங்கச்சிகளுக்காக ரொம்ப நாள் ஆச்சு ஒரு ஷார்ட்ஸ் போடுவோம் அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் போய் உள்ளே போய் ஒரு ரீல்ஸ் எடுத்து குங்குமம் வச்சு விபூதி வச்சு ஒரு பாட்டு உட்காந்து போடுறேன். காலையிலேயே உனக்கு ஒரு வேலை இல்லையா, இதை உட்காந்து போட்டுக்கிட்டு இருக்க பொழப்பத்தவனே அப்படின்னு சொல்லி போய் வேலையை வெட்டியை பாரு, போய் என்ன ஆக வேண்டிய வேலையை பாரு, வெள்ளிக்கிழமை போய் ஏதாவது வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி என்னை காலையிலேயே கடுப்பேற்றி விட்டுக்கிட்டு இருக்கா. இவ கூட சேர்ந்து ரீல்ஸு ஷார்ட்ஸு போடும்போது மாத்திரம் இனிக்குது இவளுக்கு. அப்படியே இழுத்து இழுத்து பிடிச்சி கட்டி பிடிக்கணும், இடுப்பை பிடிக்கணும், கன்னத்தை பிடிச்சி இப்படியே ஆட்டணும், இப்படியே கொஞ்சணும். இப்படி செஞ்சால் இவளுக்கு பிடிக்கும். இவ கூட சேர்ந்து பத்து ரீல்ஸு போட்டால் கூட பேசாமல் இருக்கா. ஆனால் ஒரே ஒரு பாட்டு, தங்கச்சி பாட்டு, அது போட்டதுக்கு காலங்காத்தாலே உட்காந்துக்கிட்டு வேறு வேலை இல்லையா வெட்டி இல்லையானா எனக்குன்னு சொல்லி என்ன சுதந்திரம் இருக்குது? நான் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ரீல்ஸ் போடக்கூடாதா? என் தங்கச்சிகளுக்காக ஒரு வீடியோ போடக்கூடாதா? காலையிலே அது ஒரு பஞ்சாயத்து. அதை முடிச்சுட்டு <clears throat> இப்போ இங்கே வந்து உட்கார்றேன். <clears throat> உட்கார்றதுக்குள்ளே நான் ஒரு மருந்து ஆர்டர் போட்டிருந்தேன். இந்த காலில் வந்து முட்டுக்காலுக்கு கீழே கணுக்காலுக்கு மேலே வெரிகோஸ் மாதிரி இருக்குது, நரம்பு சுத்தி அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். அது வந்ததுலேருந்து எனக்கு வந்து பார்த்தா கால் வந்து மரத்து மரத்து போகுது, கால் அடியில் வந்து உள்ளங்கால் கூசுது. என்னடா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தா அந்த நரம்பு சுற்றி இந்த வெரிகோஸ் இருக்கிறதுனால அந்த மாதிரி ஆகுமா, ரத்த ஓட்டம் வந்து பாதிப்பாகுமா. ரத்த ஓட்டம் வந்து நரம்பு வந்து கிளி சீராக இருந்தால் தான் இதயத்துக்கு போகிற ரத்தம் கிளியராக போகுமா. இப்படி இந்த நரம்பு சுற்றி வெரிகோஸ் வந்தால் திடீர்னு வந்து மாரடைப்போ இல்லை ரத்த குழாய்க்கு இதயத்துக்கு போகிற அந்த ரத்த குழாயில் அடப்போ ஏற்பட்டு உயிருக்கே ஆபத்தாகும். இது என்னன்னு சொல்லி பாருங்கன்னு சொல்லி ரெண்டு மூணு பேர் கமாண்ட்லேயும் போட்டிங்க. சரின்னு சொல்லி அதுக்காக நான் வந்து இன்ஸ்டாவில் தள்ளிக்கிட்டே வரும்போது அந்த இதுக்கு ஒரு மருந்து போட்டிருந்தாங்க, ஸ்ப்ரே. அந்த ஸ்ப்ரே வந்து அடித்தா அந்த நரம்புலாம் வந்து கொஞ்சம் இதாகும், அந்த ரத்த ஓட்டம் வந்து சீர்படுத்தும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்ததுனால அதை ஆர்டர் போட்டிருந்தேன். ஆர்டர் போட்டது இப்போ வந்திருக்கும் போல். நான் யதார்த்தமாக இங்கே வந்துட்டேன். லைவ் எங்கள் அம்மா வீட்டில் எட்டு நிமிஷம் வீடியோ போடுறக்கா வந்துட்டேன். உடனே போன போட்டா, என்ன போட்டா ஆர்டர் போட்டிருக்கா அறநூறுரூவாய்க்கு அப்படின்டா. அறநூறுரூவாய்க்கு ஏதாவது போட்டிருப்பேன், மறந்துட்டேப்பா, என்ன போட்டேன்னு எனக்கு ஞாபகம் இல்லைப்பா, நீ அறநூறுரூவாயை கொடுத்து வாங்கி வை, நான் கூட வந்து உனக்கு பே பண்ணிடுறேன், கொடுத்துட்றேன்ட்டேன். நான் உன் காசு எனக்கு வேணாம், என் காசு உனக்கு வேணாம், ஆனால் என் காசை தான் நீ முழுசாக சாப்பிட்ற, அது வேறு விஷயம். இவன் மாத்திரம் ஆன்லைனில் அது இதுன்னு சொல்லி கண்ட கழியதை ஆர்டர் போட்டு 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 தினம் ஒரு ஆர்ட்ரு, தினம் ஒருத்தன் இதிலேருந்து வர்றேன், இந்த ஸ்விக்கியா சொமேட்டோவா அவங்க கொண்டு வருவாங்களே எங்கள் அமேசான், அதிலேருந்து தினம் வர்றேன். தினம் வந்து இந்தாங்க இன்றைக்கி பாடி போட்டிங்க, இந்தாங்க இன்றைக்கி ஜட்டி போட்டிருக்கீங்க, இந்தாங்க இன்றைக்கி உள்ளாடை, இந்தாங்க இன்றைக்கி நைட் ட்ரெஸ்ஸுன்னு சொல்லி தினம் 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 ஆர்டருக்கு மேலே ஆர்டருக்கு மேலே ஆர்டருக்கு மேலே போட்டு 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 காசை பூரா கரியாக்குற. இது பத்தாதுன்னு நேற்று இந்த சாயங்காலம் லைவ் போட்டு முடிச்சுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா என்னையை கேட்காம அங்கேருந்து ஆட்டோவில் வந்துட்டான். வந்து என்னையை கூட்டிகிட்டு பப்பு வர நான் கூப்பிட்டு வந்திருக்கேன். இதை வச்சுக்கிட்டு மீனாட்சி அம்மன் கோயில் பக்கம் போய் நான் சுத்த முடியுமா? அது எங்கிட்டாவது இறங்கி ஓடி போயிடும். நான் அதை பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன் என் பிள்ளை மாதிரி. சரின்னு சொல்லி ஏப்பா வந்து அப்படின்னா ராதா பியூட்டி சென்டர் போகணும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் ஆயிரத்தி எட்நூறுரூவா இவளுக்கு அந்த முகத்துக்கு போடுற அந்த சீரம், அப்புறம் என்னென்னமோ சோப்பு, கோல்டு சோப்பான் அந்த சோப்பு அது இது, அப்புறம் கவரிங் செயின் என்னென்னமோ போய் வாங்கி ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு இவ பில்லை போட்டு தீட்டிட்டான். ஆக இவ அனாவசியமாக என்னென்னமோ செலவு பண்ணுறான், வீட்டுக்கு தேவையில்லாததெல்லாம் வாங்குறான். இவ ஏன் இந்த அழகு பத்தாதா? தினம் இவளுக்கு அந்த இதை போட்டு வருஷம் பூரா சீரத்துக்கு சீரத்துக்குன்னு சொல்லி காசை செலவு பண்ணி பியூட்டிஸ்க்கு இந்த பியூட்டியை மெயின்டைன் பண்ணுறதுக்காகவே காசை பூரா காலியாக்குறா. நான் என்ன அப்படியே அனாவசியமாக செலவு பண்ணியிருக்கேன்? இதுக்கு முன்னால் நான் ஏதாவது ஆர்டர் போட்டேன்னா ஒரே ஒரு தடவை அந்த ஒரு ஃபேன் ஆர்டர் போட்டேன். ஆயிரம் ரூபாய்க்கு ஏதோ போட்டது, அது வந்து ஒழுங்காக ஓடலை, அது ஏதோ சார்ஜ் போடுறதும் இல்லை ஒன்றும் இல்லை, என்னை ஏமாற்றிட்டேன் ஆன்லைனில். சரி ஒரு தடவை ஏமாந்துட்டேன், அதுக்காக எப்பயுமே ஏமாந்துக்கிட்டே இருப்பேனா? உடனே போட்டு போன போட்டுக்கிட்டு நீ என்ன தேவையில்லாமல் எதுக்கு அறநூறுவாய்க்கு போட்ட, இது என்ன அது அப்படின்னா, ஏப்பா அது காலுக்கு போடுற மருந்துனா ஒரு உபயோகமாக ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு இது உடம்புல வந்து ஒரு இது பிரச்சனை. சரி நான் என்ன உன்னைய மாதிரி வந்து எதுவும் ட்ரெஸ்ஸு போட்டேனா, இல்லை இது வரைக்கும் என்றைக்காவது ஆன்லைனில் ஒரு பனியன் சட்டியாவது போட்டிருப்பேனா, இல்லை ஒரு சட்டை போட்டிருப்பேனா, ஏதாவது வீண் செலவு பண்ணியிருப்பேனா? ஆ ஏதோ நான் பார்த்தேன், இதை வந்து நீ எதுக்கு இங்கே போய் வாங்குற, நீ மெடிக்கலில் போய் வாங்க வேண்டியதானே? எவ்வளவு கேள்வி பாருங்கள். ஆ ஒரு அறநூறுரூவா ஒரு தனிப்பட்ட முறையில் நான் செலவு பண்ணுறதுக்கு எனக்கு உரிமை கிடையாது. ஆனால் இவ வந்து ஊதாரித்தனமாக எம்புட்டு வேணாலும் செலவு பண்ணுவாள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாளைக்கு ஆடி பதினெட்டு, இடத்துக்காரர் போனை அடிச்சுக்கிட்டே இருந்திருக்கார் போல், இவ போனையே எடுக்கலை. இந்த அட்வான்ஸ் போட்டு வந்தோம் பார்த்தீங்களா ஒரு இடத்துக்கு, ஆடி பதினெட்டுக்கு வந்து பத்திரம் போட்டுக்கிறோம்னு சொல்லி பேசி இவ வந்து நகையெல்லாம் போய் கொடுத்துட்டு ஒரு அட்வான்ஸ் தொகையை கொடுத்து வச்சுட்டு இப்போ ஆடி பதினெட்டுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறோங்கிற மாதிரி இவ சொல்லிட்டு வந்திருக்கா. சொல்லிட்டு வந்தவளுக்கு எல்லா பேரும் சேர்ந்து போட்டு மண்டையை போட்டு குழப்பி விட்டு, எல்லா பேரும்னா நீங்கள் எல்லாம் கிடையாது, நம்ம கிடையாது, நான் அவளை வந்து அனுப்பி விட்றதுக்கு தான் எல்லா பிளானும் பண்ணேன். இவளாக இவ தங்கச்சியை சொல்கிறத எதையோ உன்னை கேட்டுக்கிட்டு அங்கெல்லாம் போகாதீங்க, இங்கேயே இருங்க, மதுரை தான் உங்களுக்கு பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி ஓட்டெடுப்பு வச்சு கடைசியில் இங்கேயே இருக்கேன்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த அமௌண்ட்டை வந்து இப்போ என்ன பண்ணுறா, திருப்பி அங்கே அந்த ஆள் ஃபோன் பண்ணால் ஃபோனே எடுக்கிறது இல்லை. அவர் என் நம்பரை வாங்கி எனக்கு அடிச்சிட்டார். என்னங்க ஆடி பதினெட்டுக்கு ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு வர்றேன்னு சொல்லி சொன்னீங்க, கடைசி வரைக்கும் அந்த அக்கா ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாங்க மேடம் அப்படிங்கிறாரு அவர்.
இவ என்ன பண்ணுறப்ப, ஏப்பா அப்படி பண்ணுற, அவங்க ஃபோன் அடித்தாங்களாம்ல எடுக்கலையாம்ல, என்னைய கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். இப்போதைக்கு அது வேணாம், பெண்டிங்கில் இருக்கட்டும், அந்த அட்வான்ஸு காசை எப்படி நான் திருப்பி வாங்கணுமோ நான் பார்த்து வாங்கிக்கிறேன். எனக்கு இப்போ நாளைக்கு ஆடி பதினெட்டு என்னையை கூப்பிட்டு போய் இப்போ ஆடி பதினெட்டாம் பேருக்கு நகை வாங்கினா மேலும் மேலும் சேரும், அதனால் அந்த ரூபாயில் என்னை கூப்பிட்டு போய் நகை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி காலங்காத்தால் என்னைய எவ்வளவோ பிரச்சனைங்கிறீங்க. இப்போத்தே ஒரு நகையை விக் விற்கிறோம், விற்றாச்சு, விற்றுட்டு திருப்பி வந்து இன்னொரு பொருள் வாங்கினா விற்கும்போது செய்கூலி சேதாரம்லாம் போட்டதெல்லாம் மைனஸ் ஆயிரும். ஒரு ஒரு பவுன் நகை வாங்கினாலே இன்றைக்கி எவ்வளோ தூரம் செய்கூலி சேதாரம், ஏழு பவுன் வாங்கினா எவ்வளோ செய்கூலி சேதாரம் போட்டு நம்ம வாங்கியிருப்போம். அது பூரா போய் அசல் காசுலேயே அஞ்சு பர்சன்ட் கம்மி பண்ணிட்டு தான் பணம் வாங்கணும். இப்போ திருப்பி பழையபடி நகை ஆடி பதினெட்டுக்கு நாளைக்கு போய் வாங்கணும்னு சொல்லி சொல்கிறாளே, திருப்பி போய் அதே காசை வச்சு வாங்கும்போது ஏழு பவுன் ஆறு பவுன் ஆகும், இல்லைன்னா ஆறரை பவுன் ஆகும், அரை பவுன் குறையும். ஏன்னா அந்த காசு வந்து செய்கூலி சேதாரத்துக்குன்னு போயிடும். அந்த காசை வ வச்சு திருப்பி கரைச்சி திருப்பி ஒரு நகையை போய் வாங்கி அதை வந்து குறைச்சி திருப்பி வந்து விற்கும் போது ஏதோ ஒரு இடம் வருது, ஒரு ஏதோ வருது, திருப்பி விற்றா அதுலேயும் நட்டமாகும். ஆடி பதினெட்டுக்கு எல்லா பேரும் வாங்குறாங்கன்னா சரி வாங்கட்டும், ஒரு குண்டுமணியோ இல்லை மூக்குத்தியோ ஏதாவது ஒன்று வாங்கட்டும். நகையை போய் வாங்குறேன்னு சொல்லி இப்போ அதில் போய் திருப்பி காசை போட்டுட்டு திருப்பி ஒரு இடம் வந்தால் என்ன பண்ணுவ? இல்லை காசு வந்து இல்லை கீழே கிடக்குதா? வாங்குறதும் விற்கிறதும் இதே பொழப்பா இது? அதுக்கு பேசாமல் அந்த இடத்த வாங்கி போட்டாலாவது நாளைக்கு நாலு காசு சேரும். இது காரணம் என்ன சொல்கிறான்னா, சுமி வந்து நாளைக்கு போய் ஏதோ ஒரு பொருள் வாங்குறதுக்கு என்னை கூப்பிட்டாங்க. நடந்த விஷயத்தையும் நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஆடி பதினெட்டு நான் ஏற்கனவே அவங்களுக்கு வந்து இந்த காரு டீவு போன மாதம் என்கிட்ட கொடுக்குறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லி சுமி தான் கொடுத்தாங்க. ஒரு பத்தாயிரத்து ஐநூறுரூவா நான் வாங்கியிருந்தேன். சரின்னு சொல்லி அந்த காசை போட்டு மேற்கொண்டு எனக்கு ஒரு பொருள் வாங்கித்தாங்க, நாளைக்கு நகை கடைக்கு வாங்க, என்னை கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சுமி சொன்னதுக்காக திருப்பி இவ பதிலுக்கு இவளும் வந்து நானும் என்னையும் நகை கடைக்கு கூப்பிட்டு போங்க, என்னையும் கூப்பிட்டு போய் ஒரு நகையை வாங்கி கொடுங்க அப்படின்னா அட்வான்ஸு போட்ட காசு அப்படியே கிடக்கு. இடத்த பறைய கிரைய முடி முடிக்கிறேன்னு சொன்ன காசை கொடுக்காம வச்சுக்கிட்டு நகையை வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கியே, இது எதுக்கு உனக்கு தேவையா? காசை வச்சுக்கிட்டு உன்னால் சும்மா இருக்க முடியலையா? ரெண்டாவது, காலையிலேயே இவ்வளோ பெரிய பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டு இப்போ கோயிலுக்கு போகிற பிரச்சனை அடுத்து காலையில் எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருந்தான். நான் சொன்னேன், இப்போ தானே உங்களுக்கு தெரியும்ல பாண்டி கோயிலுக்காக அவங்க அம்மா வந்தப்போ போயிட்டு வந்திருக்கேன். திருப்பி வந்து நேற்று லைவ் போட்டு முடித்தோடனே இவளாக கிளம்பி ஆட்டோவில் வந்து நேற்று பஜாருக்குள்ளே போய் அந்த நான் இது கவரிங் கடை, பியூட்டி ப இது எல்லாத்துக்கும் போயிட்டுட்டு அங்கேருந்து வர்றதுக்குள்ளே நான் அப்படியே அந்த பப்புவை தூக்கி கையிலேயே பிள்ளை மாதிரி வச்சுக்கிட்டே இருந்து கையெல்லாம் கடுத்து போச்சு, கால் வலிக்குது, அதை விட்டா கீழே இறங்கி எங்கிட்டா ஓடுது. இதை பாதுகாத்துக்கிட்டு நேற்று பூரா அலைஞ்சிருக்கேன். சொல்லாமல் கொள்ளாமல் வந்தால் நேற்றும் போயிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி திருப்பி சாயங்காலம் வந்து இப்போ காலையிலே வாங்க கோயிலுக்கு போவோம்டா. நான் வந்து எப்பா காலையில் என்னால் வர முடியாது, காலைல இப்போ தான் இப்போ ரெடியாகி நான் போ அங்கே போக வேண்டியது இருக்குது சுமியை பார்க்க. ஒரு வாரம் ஆச்சு, எப்போ போனது? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, சரி ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுறேன், என் பேரனையும் பார்க்கல, சரி ஒரு எட்டு பார்த்துட்டு வர்றேன்னு சொல்லி சொன்னால் இவளுக்கு பிரச்சனையே அங்கே தான் ஆரம்பம்.
நான் என் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டா போதும், உடனே இவளுக்கு என்ன தான் வருமோ என்ன கிறுக்கு பிடிக்கும்னு தெரியாது. உடனே வந்துக்கிட்டு காலையிலேருந்து மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு அப்படியே இந்த பேய் பிடிச்சவ எப்படி இருப்பா அப்படி இருக்கா. இந்த மைனா படத்தில் வர்ற ஒருத்தி வருவா பாருங்க, எப்போ வர்றீங்க எப்போ வர்றீங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படிம்பால. அந்த மாதிரி காலையிலே உட்காந்துக்கிட்டு ஒரு இன்றைக்கி நடந்தது எல்லாமே பாருங்கள், காலையிலேயே ஆரம்பிச்சிட்டா. இவ்வளோத்துக்கு திருப்பி நான் சொல்லிட்டு தான் வந்தேன். சாயங்காலமாக இங்கே பக்கத்தில் இம்மையில் நன்மை தருவார் கோயில் இருக்குப்பா, நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். ஆனால் இப்போ நான் போய் சுமி வீட்டுக்கு போகிறதுக்கு இந்த அம்மாவுக்கு அப்படியே எரியுது கீழேருந்து மேலே வரைக்கும். இப்படி பண்ணால் என்ன பண்ணுறது? நான் ஒன்று சொல்லவா, பொறுத்து போ. எல்லாத்துக்கும் வந்து உனக்கு இல்லா, அதாவது சுமிக்கு இல்லாத உரிமை வந்து உனக்கு கிடையாது. எல்லாத்துலேயுமே முன்னுரிமை உள்ளவங்க சுமி. அப்படி இருக்கிறவங்களே அமைதியாக பேசாமல் இருக்கும்போது நீ உன்னைய ரெண்டு நாள் மூணு நாள் நீ அமைதியாக இருந்த, இந்த இன்னைக்கு கிளம்புறேன்னு சொன்ன உடனே உடனே ஏன் உனக்கு இப்படி வருது பற்றிக்கிட்டு? ஆ என்னைய போய் ஒரு அரை நேரம் இப்போ நான் என்ன ஏதாவது இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அவங்க நான்வெஜ்ஜு கூட செய்ய மாட்டாங்க. ஏதோ ஒரு காய்கறியோ எதையோ ஒன்று வாங்கிட்டு பால் பாக்கெட்டு வாழைப்பழம், சின்னவனுக்கு வந்து கொஞ்சம் மோஷன் போகிறது கொஞ்சம் டைட்டாக இருக்குங்கிறாங்க, பழங்கள் வாங்கிட்டு வாங்க, நாட்டு வாழைப்பழம் வாங்கிட்டு வாங்க, பால் வாங்கிட்டு வாங்க, காய்கறி எதாவது வாங்கிட்டு வாங்கன்னு தான் அவங்க சொல்லுவாங்க. இதைத்தான் நான் வாங்கி கொடுக்க போகிறேன். ஆ காலையிலேயே மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு ஏன் இப்போ நான் அங்கே போகிறேன்னு சொன்னாலே இவளுக்கு என்ன தான் இவளுக்கு வந்து வருமோ, தலையில் சைத்தான் ஏறி உட்காந்துரும் போல். ஆ என்ன பாருங்க, ஒரு பகிர்ந்து உண்டு வாழ்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உனக்கு கிடைச்ச வாழ்க்கையில் வந்து நீ அவங்க வாழ்க்கையை தான் பறிச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை மாற்றி கொண்டு போய்கிட்டு இருக்க. அவங்க எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. சரி, இந்த ஒரு விஷயம் வாரத்தில் வந்து ஒரு ரெண்டு நாள் போகிறேன், அதுலேயும் ரெண்டு மூணு நாளாக சுமி கூட சண்டை போட்டதுனால அதுவும் நான் போகலை. இன்றைக்கி தான் போகலான்னு சொல்லி கிளம்புறேன். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்தாலே என்னையை போட்டு இவ இலவெடுத்து பயிர் அவிக்கிறா. என்னையை போட்டு நிம்மதியாகவே இருக்க விடுறதில்ல. இப்போ இட பிரச்சனை, அதை போய் முடிக்கலை. இப்போ திருப்பி நகை பிரச்சனை, அதை போய் திருப்பி போய் வேறு வாங்க போகிறேன்ட்டு, எனக்கு ஒரு சின்ன மருந்து வாங்குறது அதில் ஒரு பிரச்சனை, ஷார்ட்ஸ் ரீல்ஸு போட்டால் தங்கச்சி பாட்டு போட்டால் அதில் ஒரு பிரச்சனை, எல்லாமே இவளுக்கு தான் இவளுக்கு தானா. ஏதாவது ஒன்று எனக்குன்னு ஒரு சுதந்திரம் கிடையாதா? நான் கேட்குறேன். என்னை சுதந்திரமாக நானும் வாழ்க்கையில் சுதந்திரமாக வாழ்ந்துடலான்னு தான் பார்க்குறேன். ஏன் இவ என்னைக்கு வந்தாலோ அஞ்சு வருஷமாக என் சுதந்திரம் பறிபோனது தான் மிச்சம். எனக்குன்னு சொல்லி ஒரு வாழ்க்கை இருக்குது, எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது அப்படிங்கிறத யோசிக்கணும். உன் குடும்பம் உன் பிள்ளைகளை எப்படி நீ பார்க்குறியோ அதுக்கு எப்படி நான் உனக்கு உதவி செய்கிறேன்னு, அதே மாதிரி என் குடும்பத்துக்கு யார் இருக்கா? நான் தானே குடும்ப தலைவன். என்ன தான் என் பிள்ளைய சம்பாரித்தாலும் அவங்க வேலைக்கு போனாலும் மனைவிங்கிற ஸ்தானத்தில் இருக்கிற சுமிக்கு கணவனாக நான் என்னால் எதுவுமே செய்ய முடியலை, நான் போக முடியலை, வர முடியலை. ஏதோ இருக்கிறதே அந்த ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போகிறதே அந்த வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு. அன்னைக்கும் இப்படி மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு என்னையை போட்டு டார்ச்சர் பண்ணி என்னையை மன உளைச்சலாக்கி தினம் மன உளைச்சலை கொடுத்துக்கிட்டே இருந்தால் ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு தான் தாங்க முடியும் சொல்லுங்கள்? ஏதாவது ஒன்று நானும் இவ்வளோ குற்றம் சொல்லக்கூடாது, சரி இவளை நம்மளாக சொல்லி இவ வந்து இவ பேரை நம்ம கெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவ நினைக்கிறா. நீங்களாக தான் என்னைய பேரை கெடுக்கிறீங்க, நீங்களாக தான் என்னை வந்து அவமானப்படுத்துறீங்க, நீங்கள் சும்மா இருந்தால் என்னை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, எனக்குன்னு நல்ல பேர் இருக்குது அப்படின்னு சொல்லி நீ சொல்கிற. நல்ல பேர் இருக்கிற மாதிரி நடந்துருக்கிறியா நீ? நான் கேட்குறேன். எல்லா விஷயத்துலையும் என்னை போட்டு டார்ச்சர் பண்ணால் இதை நான் யாருக்கிட்ட போய் சொல்லுவேன்? கடைசி கட்டமாக இப்போ இந்த ஒரு ரீல்ஸு போடுறதுல கூட எனக்கு சுதந்திரம் இல்லை. இப்போ இனிமேல் அடுத்து என்ன போடுவா கண்டிஷனு? அங்கே போகிற போனோமா வந்தோமான்னு இருக்கணும். லைவு போடுறது, பக்கத்தில் அவளை கூப்பிட்டு உட்கார வைக்கிறது, அவள் உன்னைய தொடுறது, கொஞ்சுறது, அவள் உன் கன்னத்தை கிள்றது, சத்தியம் பண்ணுற சாக்கில் அவள் கையை வந்து இப்படி நீ தொடுறது, இது வைக்கக்கூடாது அப்படிம்பா. அடுத்து என் கூட ரீல்ஸ் போட்டால் மாதிரி அங்கேயும் போய் ரீல்ஸ் போடக்கூடாது, என் கூட போட்டால் என் கூட மட்டும் போடு. ஏற்கனவே இது ஒரு வாக்கியா தகராறாக ஓடிக்கிட்டு இருக்கு. சுமி ஏற்கனவே நான் என் கூட ரீல்ஸ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. உங்கள் நீ நீங்கள் போய் அவ கூட போய் இடுப்பை பிடிச்சி இழுத்து கொஞ்சிக்கிட்டு குழாவிக்கிட்டு இருக்கிறது, இனிமேல் என் கூட வந்து நீங்கள் ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போட்டிங்கன்னா பிஞ்சு போயிரும் பிஞ்சுன்ட்டா சுமி. இப்போ இவன் என்ன சொல்கிறா, என் கூட பண்ண மாதிரி அங்கே போய், நான் அங்கே போனாலுமே வந்து தொட்டும் தொடாமல் விலகி நின்று தான் வீடியோ போடுறேன், தொட்டா தொட வந்தால் கூட பின்னால் ஒதுங்கி போய் தான் வீடியோ போடுறேன். இப்போ அதுவும் போடக்கூடாதான், என் கூட வீடியோ ரீல்ஸ் போட்டீங்க, இனிமேல் அங்கே போய் நீங்கள் இதே மாதிரி ரீல்ஸ் போட்டிங்கன்னா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி இவ அது நல்லாவே இருக்க வேணாம், நீங்கள் எங்கள் கூட சேர்ந்து ரீல்ஸும் போட வேணாம், உங்கள் வேலையை பாருங்கள், எனக்கு இருக்குது, நான் ஔவையார் வேஷம் போட்டுக்கிட்டு இல்லைன்னா ஏதாவது ராதை மனதே ராதை மனதேன்னு ஏதோ ஒன்று பாடிக்கிட்டு என்னுடைய பேன்ஸுக்கு நான் போட்டுக்கிறேன், இனிமேல் நீங்கள் என் கூட சேர்ந்து ரீல்ஸ் பண்ணவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு போர்டு போடுது. ஆக மொத்தத்தில் வழக்கம் போல தான், உரலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தாளத்துக்கு ரெண்டு பக்கம் இடி, எனக்கு போகிற இடம் பூரா இடியோ இடி. பார்த்துக்கங்க, எவனுமே என் வாழ்க்கை, அதாவது சினிமாவில் பார்த்துருப்பீங்க, மெகா சீரியலில் பார்த்துருப்பீங்க, ரெண்டு பொண்டாட்டிக்காரிய வாழ்க்கை, இல்லைன்னா வந்து ஒரு பொண்டாட்டி இருக்கும்போதே இன்னொருத்தி கூட போய் கூடா நட்பு கேடா முடியுங்கிற மாதிரி வாழ்க்கையெல்லாம் நீங்கள் ந சீரியலில் பார்த்துருப்பீங்க. நிஜ வாழ்க்கையில் மொத மொத யூடியூப்பில் என்னைய பார்த்துக்கங்க, நான் படுற பாடை பார்த்துட்டு யாரும் இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு போயிடாதீங்க. கடைக்கு போனீங்களா டீயை குடிச்சிங்கன்னா கிளாஸ் அங்கேயே வச்சுட்டு வந்துருங்க. டாஸ்மார்க்குக்கு போனால் குவார்ட்ரு வாங்கினா வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு அதோட முடிச்சிருங்க. கடையவே விளக்கி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதுதான் கதி, பார்த்துக்கங்க. அவ்வளவுதான். களி ஊற்றுங்க வாங்க, உனக்கு தேவைதாண்டா அதுன்னு சொல்லி தான் வருவீங்க. இப்போ ஏதோ ஒன்று சாயங்காலம் லைவில் சந்திப்போம். பாய். என் கதை தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். நான் வந்து இன்றைக்கி நேற்று இல்லை, பிரச்சனையை கூடவே வச்சுக்கிட்டு இருக்கேன். இது வந்து எப்படின்னா ஜீபூம்பா பூதம் மாதிரி இதை மடியில் கட்டிக்கிட்டு இருக்கேன் ஆலம்பனாவை. எப்போ பார்த்தாலும் ஆலம்பனா உங்களுக்கு என்ன வேண்டும் சொல்லுங்கள் அப்படிங்கும். எனக்கு அது வேண்டும் இது வேண்டுமே, என்னையை தூக்கி கடலில் ஓட்டுரும் இந்த பூ பூதம் ஜீபூம்பா. இப்படி ஒரு ஆள்கிட்ட போய் நான் சிக்கிறீங்க பாருங்கள். பெரிய ஏன்டா அந்த விளக்கை பிடிச்சி தடவணும்னு இருக்குது. இப்போ தான் எனக்கு வலிக்குது. நான் அந்த விளக்கை பார்க்காம சினேகா வார்டு ஃபங்க்ஷனுக்கு போகாமல் இருந்து, இந்த விளக்கை பார்க்காம இருந்து, இந்த விளக்கை இப்படி தோ தேய்க்காமல் இருந்திருந்தேன்னா இந்த பூதம் வந்திருக்காது. இன்றைக்கி வந்து என்னைய பாடாக படுத்தி எடுக்குது. ஐயோ ஐயோ, பூதத்தினால ஜீபூம்பால நன்மை ஏற்பட்டுச்சு அந்த படத்தில். எனக்கு இதை வச்சுக்கிட்டு தினம் இந்த விளக்கை தேய்ச்சி தேய்ச்சி கடைசியில் எனக்கு பார்த்தா நான் தான் தேஞ்சு போக போகிறேன். ஐயோ ஐயோ, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி மக்களே, வாங்க ஆறு மணியில் எவ்வளோ மீதியை பேசிக்கிடுவோம். பாய்.